வணக்கம் மக்களே, இந்த வீடியோ பதிவில் மேஷ ராசிக்கு புதன் நீசமாகிறதுனால என்ன என்னெல்லாம் பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பார்ப்போம்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி ஜோதிட தகவல்களை தொடர்ந்து கேட்குறதுக்கு நம்மளோட ஆன்மீக பேச்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே உங்களுக்கு வந்து சேரும்.
மேஷ ராசிக்கு புதன் பகவான் மூன்று மற்றும் ஆறாம் அதிபதி. உங்கள் ராசிக்கு எதிரின்னு கூட சொல்லலாம். அந்த எதிரி நீசமாகிறாருங்க. உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல மீன ராசியில் நீசம் அடைகிறாரு. சரிங்களா? நீசம் அடைகிறாரு அப்படின்னா வலு இழக்கிறார் அப்படின்றத அப்படின்றது தான் அர்த்தம். சரிங்களா? உங்கள் எதிரிக்கு வந்து பவர் இல்லாமல் போகிறது. புதன் நீசமாகிறதுனால முதல் ராசியாக நன்மையை பெறக்கூடிய ராசியே மேஷ ராசி தாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட கஷ்டங்களையும் பிரச்சனைகளும் எல்லா விதத்துலேயுமே வாழ்க்கையில் என்னென்னலாம் கஷ்டங்கள், பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாமே வருதோ அதுக்கு எல்லாமே காரணம் புதன் பகவான் தான். அப்படிப்பட்ட புதன் பகவான் நீசம் அடைகிறாருங்க. அதாவது நீசம் அடைஞ்சு உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒளி கிடைக்க போகுதுங்க. நம்ம வாழ்க்கை இதுதான், நம்ம நம்ம நம்மளுக்கு தேவையானது இதுதான் அப்படின்ற ஒரு தெளிவு கிடைக்கும். அது மாதிரி மேஷ ராசிக்காரர்கள் நிறைய பேர்த்துக்குமே உடல்நலக்குறைவு கண்டிப்பாக ஏற்பட்டிருக்குங்க. அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போய் மருத்துவ மருத்துவமனைக்கு போகிறது, வாங்குகிற சம்பளம் முக்கால்வாசி மருத்துவமனைக்கே செலவாகிறது, இந்த மாதிரி மருத்துவ செலவுகள் நிறையா ஏற்பட்டிருக்குங்க. அது மாதிரி மனசில் ஒரு தெளிவு இல்லாமல் இருக்கிறது, ரொம்பவுமே குழப்பத்தோடு இருக்கிறது, மனசஞ்சலம், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாகவும் டிப்ரெஷனாகவுமே இருந்திருப்பீங்க. இந்த மாதிரியான உடல் மற்றும் மனசு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையுமே வருகின்ற நாட்களில் படிப்படியாக சரியாக போகுதுங்க. அதாவது இப்போது வந்து புதன் நீசமாகி மீன ராசியில் இருக்கிறதுங்கிறது எப்படி இருக்குன்னா, உங்கள் எதிரி பலம் இழந்து மறைஞ்சு போயிட்டாருங்க. உங்கள் கண்ணுக்கே தெரியாமல் உங்கள் வாழ்க்கையில இருந்து வெளியில் போயிட்டாருன்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி தான் இப்போது புதன் நீசமாகி உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல மறைந்து வலு இழந்து மறைந்து இருக்கிறாருங்க. இதனால் தொழில் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவுமே அதிர்ஷ்டந்தாங்க. ஏன்னா தொழிலில் நிறைய விதத்தில் எதிரிகளை வந்து ஃபேஸ் பண்ணி எதிரிகளால் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு வந்திருப்பீங்கங்க. அந்த மாதிரி எதிரிகள் எல்லாமே இருக்கிற இடம் தெரியாமல் காணாமல் மறைய போகிறாங்கங்க. அவங்களே வந்து நம்ம என்ன தான் முயற்சி செஞ்சாலுமே இவங்களை அசைக்க முடியாது அப்படின்னு நினச்சி உங்கள் வாழ்க்கையை விட்டு போக போகிறாங்கங்க. அது மாதிரி குடும்பத்திலேயே நிறைய எதிரிகள், அதாவது குடும்ப உறுப்பினரே எதிரிகளாக செயல்பட்டிருக்கலாம் உங்களுக்கு. அதாவது அவங்க வந்து உங்கள் உங்கள் முகத்துக்கு முன்னாடி நல்லவங்களாக இருப்பாங்கங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு பின்னாடி உங்களை வீழ்த்துறதுக்கான அனைத்து முயற்சிகளையுமே செஞ்சுக்கிட்டு இருப்பாங்கங்க. இப்படிப்பட்ட எதிரிகள் எல்லாமே, அதாவது தெரிந்த எதிரிகள், தெரியாத எதிரிகள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையை விட்டு போக போகிறாங்கங்க. அது மாதிரி உத்தியோகம் பார்க்குறவங்களுக்குமே நிறைய எதிரிகள் இருக்கலாம். உங்களோட திறமைகள், நீங்கள் செய்கிற ஹார்ட் ஒர்க்கு இதெல்லாம் பிடிக்காமல், உங்களோட முன்னேற்றம் இதெல்லாம் பிடிக்காமல் உங்களை வீழ்த்துறதுக்கான
செயல்களை உங்களுக்கு தெரியாமல் செயல்படுத்திக்கிட்டு இருந்திருப்பாங்கங்க. இப்படிப்பட்ட எதிரிகள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையை விட்டு போக போகிறாங்கங்க. இப்படிப்பட்ட எதிரிகளில் இருந்து நீங்கள் தப்பிக்க போகிறீங்கங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் படிப்படியாக குறைய போகுது. மொத்தத்தில் சொல்லணும்னா இந்த வகையில் உங்களுக்கு யார் எதிரியாக இருந்தாலுமே அவங்க உங்கள் வாழ்க்கையை விட்டு நிரந்தரமாக போகக்கூடிய சூழல் ஏற்படுங்க. எதிரினால் இனிமேல் பிரச்சனைகள் உங்களுக்கு வரவே வராது வருகின்ற நாட்களில். அது மாதிரி நீண்ட நாளாக கடன் தொல்லையால் கஷ்டப்படுறவங்களுக்குமே அந்த கடன் பிரச்சனையிலேருந்து படிப்படியாக விலகக்கூடிய சூழல் ஏற்படுங்க. சரிங்களா? ஏன்னா உங்கள் ரா செவ்வாய் பகவானும் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து ஆறாம் இடமான அசுபஸ்தானத்தை பார்க்குறாங்க. அது மாதிரி ஆறாம் அதிபதியுமான புதனும் நீசமடைகிறதுனால கடன் தொல்லையிலேருந்து நீங்கள் பரிபூர்ணமாக வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் ஏற்படுங்க. அது மாதிரி உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதியான சூரியன் சனியோட சேர்ந்து இருக்காருங்க உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல. ஏன்னா சூரியன் சனி சேர்க்கை வந்து நல்ல விதத்தில் நம்ம எடுத்துக்கவே முடியாது. சூரியன் சனி சேர்க்கை ஒரு நல்ல விஷயமே கிடையாதுங்க. ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லப்படுற பூர்வ புண்ணிய ஸ்தானம் வந்து கெட்டு போகுதுங்க. ஏன்னா சனி பகவானும் பார்க்குறாரு, அந்த அதிபதியும் சூரியனும் சனி பகவானோட சேர்றது வந்து முழுக்க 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 சனி தொடர்போடு இருக்குதுங்க. இதனால என்ன நடக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். குழந்தைகளால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் பேச்சை கேட்காம அவங்க ஏதாவது சுயமாக முடிவெடுத்து அதனால அவங்க அவங்களும் சிரமப்பட்டு நீங்களும் கஷ்டப்படக்கூடிய சூழல் வருகின்ற நாட்களில் ஏற்படுங்க. அது மாதிரி சில பேர்த்துக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஏதாவது வயிறு வலி, அடிவயிறு வலி, இல்லை உடல் சூட்டுனால வயிறு வலி, வயிற்று வயிற்றுப்போக்கு, இந்த மாதிரி வயிறு சம்மந்தப்பட்ட வியாதிகள் வர்றதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. மேலும் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் கொஞ்சம் டல்லாக இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த அளவு ஒரு முன்னேற்றம் உத்தியோக ரீதியாக இருக்காதுங்க. ஏதாவது மேனேஜிங் போஸ்ட்டுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தீங்கனாலுமே அது தாமதமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி சம்பள உயர்வும் இந்த காலகட்டத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. மார்ச் பதினேழுக்கு மேலே தான் உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அது மாதிரி சூரியன் சனி இணைகிறது வந்து தந்தை மகன் இந்த இருவருடைய உறவுக்கு இடையே சில நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்துங்க. ஒன்று, தந்தையினால் மகனுக்கு ஏதாவது பிரச்சனைகள், சண்டைகள், கருத்து வேறுபாடுகள் வரலாம். இல்லை மகனால் தந்தைக்கு ஏதாவது மன கஷ்டங்கள், கருத்து வேறுபாடு, இந்த மாதிரி ஏதாவது தந்தை மகன் உறவு நல்லா இருக்காதுங்க. ஒரு சில நாட்கள் மட்டுமே, அதாவது மார்ச் பதினேழு வரைக்குமே, மார்ச் ப பதினைந்துக்கு மேலே கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா சூரிய பகவான் பெயர்ச்சி ஆயிடுவார் மீனத்துக்கு. அவர் கும்பராசியில் சனியோடு இணைந்து இருக்கிறது சரியில்லைங்க. தந்தை மகன் உறவை அது பாதிக்கும், கண்டிப்பாக அது வந்து பாதிக்கும். அதனால் நீங்கள் மகனாக இருந்தீங்கனாலும் சரி, தந்தையாக இருந்தீங்கனாலும் சரி, இந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் பொறுமையும் பொறுமையாகவும் கவனமாகவுமே இருக்கிறது ரொம்பவுமே அவசியம். தொழில் பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில் பண்ணுறதுக்கான தொழில் ஸ்தானாதிபதி சனி பகவான் தாங்க உங்கள் ராசிக்கு. அந்த சனி பகவான் பதினோராம் இடத்துல ஏற்கனவே இப்போ இருக்கார். சூரியனோட சேர்றதுனால, பஞ்சமாதிபதி பஞ்சமாதிபதியோட சேர்றதுனால தொழில் சிறப்பாக இருக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. தொழிலை அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும், கண்டிப்பாக ஏற்படும். தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். மேலும் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருந்து உங்கள் எட்டாம் இடத்தையும், உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்து, உச்ச சுக்கிரன் இருந்து பன்னிரெண்டாம் இடமும் எட்டாம் இடமும் சுபத்துவம் ஆகிறதுனால வெளியூர் வெ வெளிமாநிலத்தில் இருந்து வேலை பார்க்கும், உத்தியோகம் செய்யும், தொழில் செய்யும் மேஷராசிக்காரர்களுக்கு அமோகமாக இருக்குங்க. ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவு பண வரவு உங்களுக்கு கிடைக்குங்க. கையில் எப்பயுமே காசு பணத்தோடு இருப்பீங்க. காசு பணத்துக்கு எந்த விதமான பிரச்சனையுமே வராதுங்க. அது மாதிரி வெளியூர் வெளிமாநிலம் போய் வேலை பார்க்கணும், உத்தியோகம் செய்யணும், தொழில் பண்ணணும்னு நினச்சிங்கனாலுமே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. அதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்.
சரிங்க, புதன் நீசம் அடைகிறதுனால இந்த மாதிரியான நல்ல பலன்கள் எல்லாமே வருகின்ற நாட்களில் நடக்குங்க. எனவே அனைவரும் அனைத்து வளமும் செல்வமும் பெற்று வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்தடுத்த கிரகநிலைகள் மாறும்போது நம்ம அடு அந்த அதற்கான பலன்களை அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். இந்த மாதிரியான ஜோதிட தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்குறதுக்கு எங்களோட ஆன்மீக பேச்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.